இந்த இது கண்டிப்பாக வியூவர்ஸ் எதிர்பார்ப்பாங்க. ஆக்சுவலாக நீங்கள் சிஸ்டர் ஸ்வீட்டி ஸ்டெல்லா ரமோலா அவங்க உங்களுக்கு மருமகளா வருவாங்கன்ற ஆக்சுவலி அந்த சம்பவம் அது எப்படி இருந்தது, எவ்வளோ ஹாப்பியாக இருந்தது, அதை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
இது நினைச்சு பார்க்காத ஒரு காரியங்கள். நாங்கள் இது எங்களுக்கு நடக்குன்னு சொல்ல முடியாது. நாங்கள் இதை நினைச்சு பாராத ஒரு காரியம்.
இல்லை எப்படி அந்த முதல் ஃபோனில் சொல்லியிருப்பாங்கல்ல, அண்ணன் பேசியிருப்பாங்க, அன்னைக்கு எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது? ஆக்சுவலாக டிஜே கூடிய அந்த ஜென்ரேஷன்.
எங்களுக்கு முதல் சொல்லலை, அவங்க வந்து உங்கள்கிட்ட பேசணும் வாங்க அப்படின்னாங்க.
சரி சரி சரி
உங்கள்கிட்ட உங்களை பார்க்கணும் பேசணும் அப்படின்னாங்க. சரி, நானும் ஒய்ஃபும் போயிருந்தோம்.
சரி
முதல் ஒரு ரூமில் ஜெபம் பண்ணாங்க.
சரி.
ஜெபம் பண்ணிட்டு நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணுவோன்ட்டு ஜெபம் பண்ணாங்க.
ம்
நானும் என் ஒய்ஃபு மகன் 3 பேர் போயிருந்தோம். அவங்களும் வந்திருந்தாங்க.
ம்
ஜெபம் பண்ணிட்டு சொன்னாங்க,
ம்
அப்பாவும் அப்பாவும் ஒன்றா அந்த காலத்தில் ஊழியம் செஞ்சாங்க.
ம்.
நீங்களும் நானும் என்னோட பல ஆண்டுகளாக மோர் தென் 25 years நம்ம அந்த ஊழியத்தில் இருக்கிறோம்.
சரி. ம் ம்.
பிள்ளைகளும் இருக்கிறாங்க.
சரி.
ஆண்டவர் என் மனசுக்குள்ளே இப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தை கொடுத்தாரு.
Okay okay.
அதனால் உங்கள்கிட்ட இந்த காரியத்தை கேட்குறேன், என்ன செய்கிறீங்க, என்ன சொல்கிறீங்க அப்படின்னாங்க.
ஆ ஆ.
எனக்கு அழுகை தான் வந்துச்சு. என்னன்னு இதை சொல்கிறீங்க அப்படின்னு நான் கேட்டேன்.
சரி சரி சரி.
எனக்கு அழுகையாக தான் வந்துச்சு. ஏன்னா நான் வந்து அதுக்கு தகுதியெல்லாம் இல்லையானே அப்படின்ட்டுன்னு.
ஏன்னா நீங்க அங்கிள் அந்த ஜென்ரேஷன்ல டிஜே சர்க்கிளுடைய இது நீங்க பார்த்து இதாகி வந்த இதோ. Okay okay okay.
என்னன்னே எப்படி சொல்கிறீங்கன்ட்டு நான் என் ஒய்ஃபை பார்க்குறேன், அழுகிறோம், ரெண்டு பேருமே கண் கலங்குறோம்.
சரி.
நாங்கள் அதுக்கு எதுவுமே தகுதி இல்லை எங்களுடைய அப்படிங்கிறத நான் சொன்னேன்.
ம்
இல்லை, தகுதிங்கிறது இல்லை, ஆண்டவர் ஒரு காரியத்தை சொன்னால் நம்ம அதை செய்யணும் அப்படின்னு அப்படிதான் என்ன சொன்னாங்க. அப்புறம் சரின்னு நாங்கள் சொன்னோம்.
ம்.
எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் தான், உள்ளத்துக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம் தான், பயம் கலந்த சந்தோஷம்.
பட் அதுக்கப்புறம் எல்லாமே அதை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்களே. நான் கூட ஆக்சுவலாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ எல்லாருமே உங்களை சர்ச் பண்றாங்களே, Joshua Stephen brother pastor யார் அப்படிங்கிற ஒரு சர்ச். அது நிறைய பேர் உங்களை கான்டாக்ட் பண்ணிருப்பாங்க அந்த டைம் வந்து.
இல்லை,
அந்த நியூஸ் கேள்விப்பட்டவொடனே அப்படி வந்ததா?
ரொம்ப பெருசா இல்லை. சிலர் ஃபோன் பண்ணி வாழ்த்து சொன்னாங்க.
சரி சரி.
இது உண்மையிலேயே உனக்கு கிடைச்ச ஒரு கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஒரு கிருபை தான், உங்கள் அப்பாவுடைய ஜெபம்.
ஓகே ஓகே. ம்
எங்கள் அப்பா எனக்கு வந்து ஒரு பெரிய சொத்து சுகத்தை சேர்த்து வைக்கல, பட் ஜெபம் பண்ணிட்டு போனார்.
ஆ.
நல்லா ஜெபம் பண்ணுவார் எங்கள் அப்பா, அதிகாலை ஜெபம்.
இப்படி ஒரு பிளெஸ்ஸிங் ஆண்டவர்.
அதனால எங்கள் அப்பாவை அறிஞ்சவங்க நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்துக்கள் சொன்னாங்க.
ம் ம்
உண்மையிலேயே ஆண்டவர் உங்களுக்கு நினச்சி பார்க்காத ஒரு காரியம் அப்படின்ட்டு.
ம்.